ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பள்ளிவாசல் மஸ்ஜித் நமிரா, நமீரா பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பள்ளிவாசல் தான் அரஃபா பள்ளி. ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிற எல்லாருமே இங்க வருவாங்க அப்படின்றது முடியாது, முடியாத காரியம். 30 லட்சம் பேரும் இங்க வந்து சேகரமாக முடியாது. ஆனாலும் கூட இங்கே ஒரு ஹுத்பா, ஒரு அதானில் இரண்டு இகாமத் சொல்லப்பட்டு, முதலில் இகாமத் சொல்லி லுஹர் என்ற ரக்காத்தும், இரண்டாவது இகாமத் சொல்லப்பட்டு அசர் என்ற ரக்காத்தும் தொழக்கூடிய பள்ளிவாசல் இது. பள்ளிவாசல் ஃபுல்லா கூட்டம் இருக்கும். இங்க ஹரம் ஷரீஃபுக்கு அடுத்த பெரிய பள்ளிவாசல் இதுதான். அடுத்த பெரிய பள்ளிவாசல் இதுதான். இந்த பள்ளிவாசல் நமீரா. வருஷத்துல ஒரே ஒரு நாள் இந்த பள்ளிவாசல் திறக்கப்பட்டு அந்த தொழுகை முடிஞ்சோடனே பூட்டிடுவாங்க, அவ்வளவுதான். காரணம், அந்த நாள்ல மட்டும்தான் அரஃபாவுடைய அந்த மகத்துவம் இருக்கு. அரஃபாவுடைய 9 அன்னைக்கு அந்த லுஹர்ல இருந்து மகரிப் வரைக்கும் இந்த பகுதிக்கு இருக்கக்கூடிய ஒரு மகத்துவம், மாண்பு வேற எந்த பகுதிக்கும் இல்லை, எக்ஸப்ட் ஹரமைன் ஷரீஃப். அப்படிப்பட்ட இடம் தான் இந்த நமீரா பள்ளிவாசல். அரஃபாவுடைய மலை ஒன்றுக்கு ஜபல் அர் ரஹ்மத் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷால்லா அங்கே நம்ம போறோம். இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இங்க நிக்கிறோம். இது நம்ம பஸ்ல வர்றப்போ இங்க நிறுத்த மாட்டாங்க. இப்ப நமக்கு வந்து இந்த வேன்ல வந்ததுனால, சின்ன குரூப்பா இருக்கிறதுனால இது ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. பஸ்ல வரும்பொழுது அப்படியே சுத்தி வந்துருவாங்க. ஐயர் பார்த்துக்கிட்டோம் நம்ம. மஸ்ஜித் நமீரா பள்ளிவாசல் பேர் என்ன?
மஸ்ஜித் நமீரா.
நமீரா. நமீரான்னு சொன்னா புலிக்குட்டி, புலி இருக்குல்ல, டைகர், அதான் அந்த மாதிரி பேர் அது. மஸ்ஜித் நமீரா சொல்லுவாங்க. சரியா?